Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம் இது கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப பர்ஃபெக்டாகவும் வரும். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. குக்கர் இல்லைன்னா நீங்கள் கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கல்பாசி, 4 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வரும்போது ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு கிடையாது. இப்படி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன தக்காளி பழம், ரொம்ப நிறைய சேர்த்துடக்கூடாது, சின்ன சைஸில் ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக காய்கறிகள் சேர்த்துக்கலாம். 10 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், தோல் நீக்கிட்டு, ஒரு கேரட்டு, கொஞ்சமாக காலிஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்ட பிறகு அரை கப் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, காய்ந்த பட்டாணி தான் இருக்குன்னா 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்ட பிறகு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. வெயிட் போட்டுருங்க. ஒரு 3 விசில் மட்டும் அப்படியே விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருகல், கிட்டத்தட்ட இது வந்து அரை கப் அளவுக்கு இருக்கும். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா. கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், அதாவது உடச்ச கடலை. ஆனால் கசகசா சேர்த்து செஞ்சிங்கன்னா சுவை வந்து வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 பச்சை மிளகா உடச்சி விட்டு எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 15 போல் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. நம்ம திறந்து பார்க்கலாம். காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது அதை வந்து சேர்த்துக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும். 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாகவே கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாசனையும் கொடுக்கும், சுவையும் கொடுக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதை ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருவோம். அவ்வளோதான், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவிடுங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஆப்பத்தோடு தான் சேர்த்து சாப்பிட போகிறேன். சப்பாத்தி, பூரி, தோசையோடலாம் செம்ம கலக்கலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.